திடீர்னு சொல்லி நேற்று தான் ஐயாட்ட பேசினேன். ஐயா இந்த பகுதி வரேன்னே. வரும்படியான கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபைகளுக்காக கூட நன்றி செலுத்துறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், அவ்வளோதான். அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. உன்னதத்தை விட்டிறங்கி மண்ணில் வந்த என் நாதனே, உன்னதத்தை விட்டிறங்கி மண்ணில் வந்த என் நாதனே, நின்னடிமை நின் கிருபை ஒன்று மாத்திரம் என் ஆசையே. நின்னடிமை நின் கிருபை ஒன்று மாத்திரம் என் ஆசையே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே.
ஆசை. நல்ல தகப்பனே, காலை வேளைக்கா சமூகத்தின் நன்றி ராஜா. எத்தனையோ பேருக்கு அது பாக்கியத்தையும் கிருபையும் வாழ்க்கையை தந்தீங்கப்பா. அது கிருபைகளுக்காக கூட நன்றி சுவாமி. அடியாரை மறைத்து வெளிப்படுங்க. வந்திருக்க மக்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை தாங்க. நீங்கள் பேசுங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெயங்கிருக்கே நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன், வர வரவேற்கிறேன். எத்தனையோ பேர்கள் அது பாக்கியத்தையும் கிருபையும் ஆண்டவர்களுக்கு தந்திருக்கிறார். அந்த கிருபைகளுக்காக கூட கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறான். அருமையாக ஐயா சொன்னபடி கடந்த மூன்று வருஷம் நான் திருநெல்வேலியில் லேசக்கிட்டே பணி புரிஞ்சேன். பணி புரிஞ்சு ரொம்ப மனபாரம்தான். ஏன்னா உண்மை இல்லை, மக்கள்கிட்ட உண்மை இல்லை, மக்கள்கிட்ட உண்மை இல்லை, கரஸ்பாண்ட் வரணும் உண்மை இல்லை, கமிட்டி வர மக்கள்கிட்ட உண்மை இல்லை. துட்டு தான் சம்பாதிக்கணும், துட்டு தான் சம்பாதிக்கணும், துட்டு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மனுஷன் வாழ்கிறான். அது வாழ்க்கை இல்லை. ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை, கடவுளுக்கு புரோஜனமான வாழ்க்கை, ஆண்டவர் தேடக்கூடிய வாழ்க்கை, ஒரு வைராக்கியமான வாழ்க்கை மனுஷன் வாழணும். இதுக்கு தான் மனுஷன் ஒப்பு கொடுக்கணும். இன்றைக்கு திருச்சபையெல்லாம் அப்படி தான் விளங்கிக்கிட்டு இருக்குது. திருச்சபையெல்லாம் நிறைய திருச்சபைகளுக்கு உண்மைகள் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு ஏதோ ஆண்டவர் மனுஷாரத்தை சிந்தினார், நாங்களும் சந்தா கொடுக்குறோம், கோயிலுக்கு வரோம், கம்பெனி வாங்கிடுறோம், எங்களுக்கும் பரலோகம் வச்சிருக்குன்னு சொல்லி தப்பான எண்ணம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வேதத்தில் வாசிக்கம் இல்லை. ரெண்டு தீமோத்தேயு மூணு நாள் ஏழை வாசிக்கும் போது நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், நீதிகள் எனக்கு வச்சுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கல்லறை எழுதுறாங்க. அவ்வளோதான். கல்லறைலாம் இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஆண்டு ரத்தத்தால் கழுவப்பட்டு தேவன் சாட்சி இல்லை வாழ்க்கை வாழுன்னு சொன்னால் ஒரு மகிமையான வாழ்க்கை வாழ முடியாது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு வாழ்க்கை தான். இந்த உலகத்தை ஒன்றும் மனுஷன் கொண்டு வந்ததில்லை, ஒன்றும் கொண்டு போகிறதில்லை, எந்த மனுஷனும் எதையும் கொண்டு போகிறதில்லை. வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் தொண்ணூறு பத்தை வாசிக்கும் போது ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மீதியாக எண்பது வருஷமாக இருந்தாலும் பாடும் வேதனை தான். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிற நாம் எப்படிப்பட்ட மக்களாக வாழ்கிறோம்? அது நம்ம சி எண்ணக்கூடிய மக்களாக வாழணும். கடைசி காலங்களில் வாழ்கிறோம். கடைசி காலத்தில் மனுஷகுமார் பூலோகத்தில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ எண்ணக்கூடிய அளவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, தேவனுக்கு மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கை நீ வாழ்வாயன்னா, திருமணம் பண்ணும்போது ஒரு அறிக்கை வாசிக்காங்கல்ல, திருமணம் பண்ணும்போது சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு சொல்கிறாங்கல்ல, கர்த்தருக்கு பயந்து வழிநடக்கணும் பாக்கியவான், உன் கைகளை பிரயாசித்து சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி வீட்டுடன் கண்ணு திராட்சை செடியை போலவும் பிள்ளைகள் பந்தியை சுற்றி ஒலிவமர கன்றுகளைப் போலவும் இருப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வினை காண்பாய். நீ பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் எருசலேம் கொண்ட சமாதானத்தையும் காண்பாய் விதத்தில் வாசிக்கிறோம். அப்படி வாழ்க்கை மனுஷன் ஒப்பு கொடுக்கணும். நிறைய பேர் வாழ்க்கை அப்படி வாழ்க்கை இல்லை. நாகர்கோவில் நினச்சி மக்களை வாசிக்கும் நிறைய பரிசுத்தவான்கள், நிறைய நீதிமான்கள், நிறைய நீதிமான்கள். நாளையத்தில் வரும்போது உங்களுடைய செக்ரட்டரி ஐயா எண்பத்தொரு வயசு நிறைஞ்ச டிஜிடி டிஜிபி உட்காந்துருந்தேன். நாங்கள் சந்தோஷப்பட்டேன். அதான் அவங்க சொன்னாங்க, ஒரே மாதிரி சொன்னாங்க, மனுஷன் உண்மையாக வாழணும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பரிசுத்தவான்கள் நாகர்கோவில் எழுப்புனாங்க, நிறைய ஊழியர்கள் எழுப்புனாங்க. எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல் வச்சுருக்கோம். Daniel matriculation higher secondary school school மூணு ஸ்கூல் வச்சுருக்கேன் சென்னையில். என் பிள்ளைகள் நாலாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே படிக்கிறாங்க. அந்த மூணு ஸ்கூலை உருவாக்குறதுக்கு காரணம் இங்குள்ள ஒரு பரிசுத்தவான் தான், நீதிமான் தான், விவி பால்ராஜ்னு சொல்லி செங்கரையில், தென்காசியில், சென்னையில் கேசி சங்கரநாடா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்து ஸ்டேட் அவார்டு, சென்ட்ரல் அவார்டு வாங்கின பெரிய நீதிமான். நீதிமான் அப்படி ஒரு நீதிமான் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நீதிமான், உண்மையான வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. வேதத்தில் வாசிக்கம் இல்லை. ரெண்டு ராஜாக்கள் நாலு ஒன்பது வாசித்து பார்த்தீங்கன்னா சுனேமியாள் சொல்லுவா, தான் புருஷனை பார்த்து சொல்லுவா. என்ன சொல்லுவா? எலிசா தீர்க்கதரிசியை பற்றி சாட்சி சொல்லுவா. இவர் பரிசுத்தவான் என்று காணுகிறேன், எப்போல்லாம் வீட்டில் தங்கட்டும், ஒரு நாற்காலியை போய் போடுவோம், குத்துல வைப்போம், ஒரு மேலறையை கட்டுவோம், கட்டில் போடுவோம்னு சொல்லுவா. பரிசுத்தமான்னு சொல்லுவா. காரணம் கேட்டால் அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை இந்த நீதிமான் சொல்கிற K K V V S Palraj sir நினைக்கும் போது அதான் எனக்கு சந்தோஷம். அன்னைக்கு இல்லை, கிறிஸ்துக்களை மறித்து கடவுளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைகள்லாம் சந்தோஷமாக நல்லா இருக்காங்க. வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் முப்பத்தேழு இருபத்தஞ்சு வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் இளைஞனாக இருந்தேன், முதுகுழு நானே, நீதிமான் கைவிடப்பட்டதையும் சந்ததி அப்பத்துக்கு இறந்ததையும் காணவில்லைன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீதிமான் சந்ததி ஒரு நாளும் குறையாது, ஒரு நாளும் குறையாது. கடவுளுக்கு நீ வாழ்வாயானா, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வாயானா, மகிமை செலுத்தின வாழ்க்கையை வாழ்வாயானா, கர்த்தர் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். குடும்பங்களை கைவிட மாட்டார், பிள்ளைகளை கைவிட மாட்டார். ஆபிரகாம் தேவன் உண்மை உள்ள தேவன். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும், மகிமை செலுத்த வாழ்க்கையை வாழணும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருஷம் சென்னைக்கு வந்தேன். அறுபத்தேழு வருஷம் ஆச்சு சென்னைக்கு வந்து, அறுபத்தேழு வருஷம் ஆச்சு. வரும்போது ஒன்றுமே இல்லை. காலில் கூட போட செருப்பு கிடையாது, சட்டை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோட வேதனையோட ரொம்ப கஷ்டத்தோட வாழ்ந்தேன். வந்தோம் நாங்கள் நான்கு பிரதேர்ஸு, நாங்கள் நான்கு பிரதேச சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை இன்பம் ச சந்தோஷம் விதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு வாசிக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக நாலு பிரதர்ஸ் நான் வாழ்ந்தோம். ஒன்றுமே இல்லாம வாழ்ந்தோம். ஒரு அடி நிலம் கூட கிடையாது, ஒரு அடி நிலம் கூட கிடையாது. யோசுவா ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, காலபதிக்கும் தேசம் அத்தனையும் சொந்தமாக தருவேன்னாரு. அதுபடி வாக்கு கொடுத்தாரு. வாக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, யாக்கோபு தன் தகப்பன் தாய் விட்டு போகும்போது ரெபெக்காள் தன் புருஷனாகிய ஈசாக்கிட்ட சொல்லுவா, இஸ்மவேல் சந்ததியாலயம் என் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் மகன் ஈசா இஸ்மவேல் சந்ததியில் பெண்ணு கட்டினதுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பு வந்துடக்கூடாது, இந்த மகனுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தன் புருஷனை சொல்லி பெத்துவேல் தேசத்துக்கு அனுப்புகிறா, தம்மில் லாபான் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. போகும்போது யாக்கோபுட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்காரு. வேதத்தில் வாசிக்கிறோம், அதே இருபத்தெட்டு பதினஞ்சை வாசிக்கும் போது, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னாரு. அந்த வார்த்தை சொன்னது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை வாங்கிட்ட யாக்கோபு சொன்னா, தேவரே என்னோடு கூட இருந்து நான் போகும் இடமெல்லாம் என்னை காத்து என் தகப்பன் தேசம் திரும்பி வர பண்ணுவீரானா, நான் என் சம்பாத்தியத்தை தசமாக கொடுக்கேன்னா. உண்மையாக கொடுத்தான். கடவுள் சாட்சியாக வாழ்ந்தான், மகிமையாக வாழ்ந்தான், தேவனுக்கு மகிமையை செலுத்தக்கூடிய மனுஷனாக வாழ்ந்தான். அப்படிதான் ஆண்டவர் என்னை நடத்தினார், பாதுகாத்தார் ஒவ்வொரு நிமிஷமும். பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு. உபா ஒன்று பதினொன்று வாசிக்கபடி வாக்குத்தத்தங்கள் கொடுத்து வழிநடத்தி பாதுகாத்து வந்தார். ஒரு வாழ்க்கை தான், அந்த ஒரு வாழ்க்கை கடவுள் புரோஜனமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும். ஒரு பாரம்தான், ஒரு தரிசனம்தான். சபை எப்படி போகுது அதை பற்றி நம்ம இல்லை, ஆனால் பாரம் ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். மக்கள்கிட்ட உண்மையான மக்கள் வாழணும், ஊழியர்கள் உண்மையாக வாழணும், ஒரு பாரமுள்ள வாழ்க்கை வேணும், தரிசனமான வாழ்க்கை வேணும், வைராக்கியமான வாழ்க்கை வேணும். தானியேல் மூணாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த பாபிலோன் தேசத்து ராஜா தூராங்க சமவெளியில் ஆறு முழ அகலம் அறுபது முழ உயரத்தில் ஒரு சிலையை உருவாக்குறான். உருவாக்கிட்டு என்ன என்ன ஒரு காரியம் போடுறான்னா, கெட்டியக்காரன் மேலக்காரன் உலகும்போது எல்லாரும் தாழ விழுந்து வணங்கணும், அதை என் ஆசைன்னு நினச்சி செய்கிறான். எல்லாரும் தனங்களை வணங்குறாங்க, எல்லாரும் வணங்குறாங்க. ஆனாங்க அடிமையாக கொண்டு போகப்பட்டு மூன்று மனுஷர் அங்கே இருந்தாங்க. சாத்ராக் ஆபேத்நேகோ மூணு மனுஷன் இருந்தாங்க. அங்கே வணங்கவே இல்லை. எல்லாரும் பார்த்தாங்க, இவன் அடிமையாக வந்து அகதி வணங்காமல் இருக்கான்னு சொல்லி ஆத்திரப்பட்டு ராஜாட்ட போய் சொல்கிறாங்க.
ராஜா கூப்பிட்டு சொல்கிறான், ஏன் வணங்கலையாடான்னு கேட்கான். வணங்கலைன்னு சொல்கிறான், உண்மையாக தான் சொல்கிறான், வணங்கலை. ஐயா, என் தெய்வம் உண்மை உள்ளவர், அவர் ஜீவிக்கிற இன்றைக்கு ஜீவிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ராஜா எவ்வளவோ சொல்லி பார்க்கான், முடியாதுன்ட்டான். ஒரே வார்த்தை சொல்லிட்டான், என் தேவன் என்னை தப்பு வைப்பார். வேதத்தில் வாசிக்கமில்லை, தானியேல் மூணு பதினஞ்சு வாசிக்கும் போது என் தேவன் என்னை தப்பு வைப்பார், தப்பிக்காவிட்டாலும் நிறுத்து சிலையை வணங்க போகிறதில்லன்னு சொல்லிட்டான். எவ்வளோ வைராக்கியம் பாருங்க. ஒரு காரியம் ராஜாவுக்கு பயங்கரமான டென்ஷன் வருது, கோபம் வருது, என்னெல்லாமோ பண்ணி பார்க்க முடியல. அது அவனோட மக்கள் ஒரு அக்னிச்சூளை உருவாக்கி ஏழு மடங்கு சூடாக்கி சூடாக்கி நிறைய இராணுவத்தில் பலசாலிகள்லாம் கொண்டு வந்து தூக்கி கொண்டு போட சொல்கிறான். தூக்கிட்டு போனாலும் செத்து போகிறாங்க. இந்த மூணு பேரும் மாத்திரம் விடுதலையாக வாழ்கிறாங்க. காரணம் கேட்ட ஒரு வாஞ்ச, ஒரு வைராக்கிய தலைப்பே சீடராகுங்கன்னு தான் தலைப்பு, வைராக்கியம். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் தேசத்தை வாசி பார்த்தீங்கன்னா, சீரியா தேசத்தில் போய் இஸ்ரேல் படைகள் படையெடுத்து, சீரியா நாட்டு இராணுவம் போய் இஸ்ரேல் தேசத்தை படையெடுத்து கொண்டு வராங்க. பெண்ணை, ஒரு சின்ன பிள்ளைய. அவன் அந்த நாகமான் வீட்டில் வேலைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கா. எஜமான் குஷ்டரோகியாக இருக்கான். இவ பார்க்கா தான் எஜமாட்ட சொல்கிறா, என் எஜமா இஸ்ரேல் தேசத்துக்கு போவாருன்னா அங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அவர் மூலம் சுகம் பெறுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே புருஷன்ட்டு சொல்கிறா, புருஷன் ராஜா சொல்கிறான். ராஜா உடனே நான் இஸ்ரேல் ராஜாவுக்கு லெட்ரு தரேன், கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறான். லெட்டரை கொண்டு கொடுத்துட்டு தான் சுகமடையணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கான், சுகமடையணும்னு காத்துக்கிட்டு இருக்கான். உடனே இஸ்ரேல் ராஜா அந்த லெட்டரை படிச்சுட்டு, ஒரு குஷ்டரோகி யாரடா சுகம் பண்ண முடியும், சுகமாக்க முடியுமா, என் கூட சண்டைக்கு வரதான் ஆயத்தம் பண்ணுறான்னு சொல்லி ச- சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிறான். போகும்போது அவன் பத்து தாலந்து வெள்ளி, எட்டாயிரம் ஷேக்கல் தங்கம் எல்லாத்தையும் கொண்டு போகிறான் கொண்டு போகிறான். அப்படி இந்த கிழிச்சிக்கிட்ட செய்தியை இஸ்ரேல் தேசத்துக்கு தீர்க்கதரிசி சொல்கிறாருல்ல, எலிசா என்ன சொன்னார்? அவனுங்க அனுப்பு, அவனுங்க அனுப்பு, இஸ்ரவேல் தேவன் ஒருத்தர் உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும்னு சொல்கிறான். இஸ்ரவேல் தீர்க்கதரிசி ஒருத்தர் உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும் சொல்லி வைராக்கியமான வாழ்க்கை சொல்கிறான். வார்த்தை கேட்ட உடனே ஒன்றுமே சொல்லலை. யோர்தானில் போய் ஏழு தரம் முழுகுடான்னா, ஒரே வார்த்தை, யோர்தானில் போய் ஏழு தரம் முழுகுன்னா. அவன் என்ன சொன்னான்? என் நாட்டில் இருக்க ஆறுபார் தருபார் நதியோட பெரிய நதியா, நான் வந்தால் சில இடத்துல பார்வை அடிப்பாங்க, இலையை வச்சு அடிப்பாங்க, சில பேர் பள்ளிவாசல் கூப்பிட்டு போவாங்க பிள்ளைகளை ஊதுறதுக்காக. மெய்யான தெய்வம் நிறைய மக்கள் மறந்துடுறாங்க. உடனே அவன் சொல்கிறான், அவன் வேலைக்காரன் கையிலாக கொடுக்குன்னு சொல்கிறான், ஐயா அவன் ஒரு பெரிய காரியம் செஞ்சிருந்தா செஞ்சிருப்பல்ல, ஒரு சாதாரண காரியம் சொல்கிறான், யோர்தான் முழுகத்தானே சொல்கிறான், முழுகி பாருங்க. முழுகிற உடனே மாம்சம் சிறுபிள்ளை மாம்சத்தை போல மாறியது.
சிறுபிள்ளை மாம்சத்தில் மாறிட உடனே அந்த காசெல்லாம் கொண்டு போகிறான். அவன் எடுக்கவே இல்லை, அவன் பார்க்கவும் இல்லை, போன்ட்டான். காரணம் கேட்டால் பண ஆசை இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பண ஆசையில் மனுஷன் என்னெல்லாமோ தப்பு பண்ணுறான். ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு எழுபது லட்சம் வாங்குறான், நாற்பது லட்சம் வாங்குறான், ஓட்டுக்கு எவ்வளவோ காசு கொடுக்கான். ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான், அதிகாரம் பண்ணணுங்கிறதுக்கு தான் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை. வெளியே போ போட்டான், போயிட்டான், அவ்வளோதான் காரியம். அதுதான் இன்றைக்கி மனுஷன் தவறான வாழ்க்கைக்கு வாழ்கிறான். இந்த வார்த்தையை அவன்கிட்ட இருக்க வேலைக்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கான். எஜமான் பைத்தியக்காரன், அவன்கிட்ட காசு வாங்க போயிட்டான்றான்னு சொல்லி காசு வாங்க பின்னால் ஓடுறான். ஓட வாங்கிட்டு ரதத்தில் போய்கிட்டு இருக்கான். நாகமான் போய்கிட்டு இருக்கான். இவன் ஓடி வர்றத கேயாசி ஓடுறதை பார்த்து ரதத்தை நிறுத்தி கீழே குதிச்சு பின்னிட்டு பார்க்கு என்னப்பான்னு கேட்கான். இப்போ நான் ஒரு தீர்க்கதரிசி வந்தாங்கன்னு சொல்லி பொய் சொல்கிறான். ஒரு தாளந்து வெள்ளி கேட்டார் எங்கள் எஜமான் கேட்டாருங்க. ஒரு தாளந்து பொண்ணு கேட்டாருங்க. கொடுத்து வாங்கிட்டு போய் தன் வீட்டில் வச்சுட்டு வீட்டில் வச்சுட்டு போய் என் முன்னுக்கு நிற்கான். நாகவன் கேட்கான், கியாசி எலிசா கேட்குறாரு, கியாசி எங்கேருந்துடா வரட்டு கேட்காரு. நான் எங்கேயும் போகலன்னு போய் சொல்கிறான். உடனே ஒரு மாதிரி சொல்கிறார், ஒலிவ தோப்புகளையும் திராட்சைத்தோடு வாங்குவது காலமா? நாகமா குஷ்டம் உன்னையும் உன் சந்ததியும் தொடர்ந்து பிடிக்குங்க. குஷ்டரோகியா மாறிட்டான், அவ்வளோதான், வேறு வழியே இல்லை. இன்னைக்கு பயம் இல்லாத வாழ்க்கை, மனுஷன் பயமில்லாத வாழ்க்கை. துட்டை சாப்பிட்றதுக்கு பயப்படுறதே இல்லை, அடுத்த துட்டை சாப்பிட்றதுக்கு பயமில்லாத வாழ்க்கை. வேதத்தில் வாசிக்கும் இல்லை. நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது வாசிக்கும் போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஐஸ்வர்யனாக தீவிக்கிறோம் ஆக்கணைக்கு தப்பான். பணத்தை தேடி ஓடாத. ஒரு பாரம், ஒரு பாரம். தலையெழுத்து அழிச்சு ஜெபம் பண்ணுவோமா? உண்மையாக வாழ கற்றுக்கிடுவோமா? கிறிஸ்தவங்களும் வாழலாமா? எத்தனை மிஷினரிகள் தியாகமாக வந்து வீட்டை இழந்து, மனைவியை இழந்து, ஆசாபாசங்கள் இழந்து, சுகதுக்கங்கள் இழந்து கோதுமை மணி போல பூமியில் விதைக்கப்பட்டாங்க. அதில் மனசு நினச்சி பார்ப்போம். வேதத்தில் வாசிக்கமில்லை. யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வாசிக்கும் போது கோதுமை மணியானது பூமியை விழுந்து சாகப்பட்டால் தனித்திருக்கும், சத்தையான மிகுந்த பலனை கொடுக்கும். கோதுமை மணி போல எத்தனை மிஷினரிகள் தங்களை தியாகமாக ஒப்பு கொடுத்தாங்க ஐயா. அது நினைக்கக்கூடிய மக்களாய் வாழுவோம். தேவனுக்கு மகிமையுள்ள மக்களாய் வாழுவோம். திருச்சபைக்கு உண்மையுள்ள மக்களாய் வாழுவோம். ஆண்டவரை தேடக்கூடிய மக்களாய் வாழுவோம். கடைசி காலத்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆண்டவர் ராஜ ஆண்டவர் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு பத்தொன்பது இருபத்தஞ்சு வாசிக்கும் போது கணக்கு கேட்கக்கூடிய எஜமான ஆண்டவர் வரப்போகிறார். கணக்கு கேட்க எஜமான ஆண்டவர் வரப்போகிறார். இந்த வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுத்த போ ஆயத்தப்பட்ட மக்களாய் ஆண்டவருக்கு கரங்களோடு கூட ராஜான்னு கேட்கலாமா? எங்களோட ராஜான்னு கேட்கலாமா? உன் சரீரத்தை திரும்பி தான் நோயோடு வந்திருக்கலாம், பிரச்சனையோடு வந்திருக்கலாம், குடும்ப சூழ்நிலை, பலவிதமான வேதனைகள், காசு காரியத்தில் வந்து இன்று உன் ஆண்டவனை பார்க்கிறார், உன் கண்ணீரை பார்க்கிறார். ஒரு பரிதிமாய் கூட தாவீது ராஜாவே, இயேசு ராஜாவே, என்னை இறங்குன்னு சொன்னான். அவர் கேட்டாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் கேட்கும்போது, ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும், பார்வையடைய வேண்டும் சொல்லி கதறினானே, அந்த காட்சியை பார்த்து வேதனை நீங்கி சுகமாயிரு சொன்ன தெய்வம் இன்றைக்கு உன் வேதனை நீங்கி சுகப்படுத்தி அனுப்ப போகிறா. சரியா எத்தனை விதமான பாடு கூட வந்திருக்கலாம், மன போராட்டம், மன கஷ்டம், குடும்ப சூழ்நிலை, எத்தனை வித எத்தனை வித காரியத்தை வந்திருக்கு. ஆண்டவனை பார்க்கிறார். நல்ல தகப்பனே, காலை வேளைக்கு சமூகத்தின் நன்றி ராஜா. உம்முடைய பிள்ளைகளப்பா விசேஷித்த கரங்கொண்டு தொடுங்க. எத்தனையோ கஷ்டங்கள் வேதனை இருந்தாலும் சரி, இப்ப இப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் நான் சேர்த்து கொண்டே வார்த்தையின்படி இவை பொழுது கைவிட்டிருந்தாலும் உருக்கமான இரக்கங்கள் பிள்ளைகளை தாங்கட்டும். ஊழியக்கார மகனே, மகன் ராஜ செல்வத்துக்காக, கொடுத்த மனைவி பிள்ளைகளுக்காக, திருச்சபை செக்ரட்டரி ஐயாவுக்காக, ட்ரெஸருக்காக, கமிட்டி அங்கத்தை ஒவ்வொருக்காக நன்றி ராஜா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெயங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென்.